அறிவானந்தன்ற பேர்ல பிறந்து அந்தோனின்ற பேர்ல வளர்ந்த அவன் இப்ப எங்க இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான் நாயர், என்ன பண்ணிட்டு இருக்கான்?
இந்த மாதிரி தான் நண்பர்களே, வீடியோ பண்றதை விட்டுட்டு பொட்டி கடை வச்சு பொழைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு பொட்டி கடை வச்சேன் நண்பர்களே. திடீர்னு என்ன ஆயிடுச்சு, காலங்காத்தால டெய்லி காலங்காத்தால என் ஃப்ரெண்டு வந்து பீடி கடன் கேட்கறான் நண்பர்களே.
காலையில இருந்து ஒரு போனி ஆக மாட்டேங்குது ஐயா. அவனு ஒரு பீடியை வாங்காம போக மாட்டான் போல் இருக்கே. விட்டா வெடி வெடிய நிப்பானோ. விளங்கும்டா நாரப்பயல.
எனக்கு அவனுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. கேட்டா என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு சுத்தி நிக்கிறான்.
நான் யாரு நான் யாரு?
அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன், யாரா நீ?
வீடியோ பண்றதை விட்டுட்டு எதுக்குடா பொட்டி கடை வச்ச அப்படின்னு கேட்டீங்கன்னா ரீசன் சொல்றேன், ஆனா யாரும் சிரிக்க கூடாது.
நாய் துரத்திட்டு வந்த அஞ்சு நாளா குழிக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், வெளியில வரவே முடியலண்ணா. நான் குழிக்கு மேல ஓரமாக ஓடுறேன், அப்படியே மடமடன்னு மண்ணு சரிச்சு குழிக்குள்ளே உழுதுட்டேன்.
சாரி சரிங்க, எனக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க, வேற ஒரு பிரச்சனை தான் இருக்கு.
வேற ஒரு பிரச்சனை தான் இருக்கு.
என்ன
இது? லுங்கிய பல்ல கட்சின்னு ஜெட்டி கட்டும் போது கொட்டாய் வருது, வராம டானிக் எதுனா இருக்கா டாக்டர்?
எனக்கு இருமலும் பேதியும் எமோஷன் பாண்டிங்ல ஒரே டைம்ல வருது.
இருமல் என்ன ஒரு வாரமா பேதியா போய்கிட்டு இருக்கு சார்.
பேதிக்கு இருமலுக்கு என்ன சம்பந்தம்?
எங்க ஊர்ல வந்து சார் பேதி வந்தா இருமல் வரும் சார், பேதி வரும்.
சரி சரி கோபப்படாதீங்க, உண்மையை சொல்லிடுறேன். அதாவது சில பல ஹெல்த் இஷ்யூஸ், பல பல மன உளைச்சல்கள் எல்லாம் என் வாழ்க்கையில நடந்து போச்சு நண்பர்களே. எதுக்கும் பயப்படாத நானே திணறேன் நண்பர்களே.
எதுக்கும் பயப்படாதவன் நானே வந்து திணறேன் பாருங்க, திணறேன், என்னடா செய்யறது அப்படின்ட்டு. அது ரொம்ப கஷ்டம்.
டெய்லி கைலி மாத்துற மாதிரி பிரச்சனை மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே.
இல்ல சார், இது ஏதாவது ஒரு பிரச்சனை இப்படி
நாளுக்கு நாள் ஹெல்த் கண்டிஷன் நாலு பேர் தூக்குற நிலைமை வந்துரும் போல இருக்கு.
என்ன கோட்டச்சாமி? ஒண்ணும் இல்லையா? ஒண்ணும் இல்லையா?
Any problem sir?
எல்லாமே ப்ராப்ளம் தான் சார்.
காடே கரவம் கட்டி அடிக்கிற லெவலுக்கு போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் பண்ணேன்? ஃபைட்டரா நான் ஆவுன்னு உன்ட்ட சண்டை போடுறதுக்கு.
தப்பிச்சிருவியாடா நீ? தப்பிச்சிருவியா? உன் கதை முடிஞ்சதுடா. தப்பிக்க நினைச்சது எவ்வளவு தப்புன்னு ஃபீல் பண்ணிய சாக போறடா, சாக போறடா. வரேன்டா.
சும்மா நாக்க கடிக்கிறது, என்ன போட்டு நாலு அடி அடிக்கிறது, உன் வீரத்தை என்கிட்டே காட்டு.
ரொம்ப டீட்டெயிலெல்லாம் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா வீடியோ பார்க்குற உங்களுக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்க தானே செய்யும்.
ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
ஏன் நேத்து தானே சம்பளம் போட்டாங்க?
சோதனை மேல் சோதனை, சோத்து பானைக்கு வேதனை.
அதனால கமெண்ட் செக்ஷன்ல வந்து என்ன பிரச்சனைன்னு மட்டும் வந்து கேட்காதீங்க.
என்ன பிரச்சனை?
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க.
ஏனே மனசுல பாரத்தை மத்தவங்க கிட்ட சொன்னா தானே கவலை குறையும். என்கிட்ட சொல்லுங்கண்ணே.
அது என்னோட ஒன்னா மண்ணோட மண்ணா போட்டும், தயவு செஞ்சு கேட்காதீங்க.
என்கிட்ட சொல்லுங்கண்ணே.
ஒன்னே ஒண்ணு லைஃப்ல கத்துக்கிட்டேன் நண்பர்களே, நல்லது நினைச்சா நல்லது நடக்கும்னு அவனா சொன்னான்னு வச்சுங்களேன், அவனை நாலுக்கு நாலு ஹால்ல வச்சு வெளுத்து எடுங்க.
When someone says, நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும்.
மயிறு.
நைட்டு படுத்தா தூங்க விட மாட்டான் நண்பர்களே. யாருன்னு தான் கேக்குறீங்க, அந்த மானங்கெட்ட மனசாட்சி பையன் தான்.
பிரச்சனையும் ப்ராப்ளமும் நம்மளுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, நம்ம கூடவே பிறந்தது, எப்பவுமே நம்மளை விட்டு போகாது, பிடிச்சி ஆட்டிக்கிட்டு தான் இருக்கும், ஒண்ணுமே செய்ய முடியாது.
அண்டக்குள்ள மாநாடு நடத்துற மாதிரி இந்த பையன் என்னத்தையாவது பேசிட்டே இருக்கான் நண்பர்களே.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? உனக்கு நல்லா திருப்தியா? அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. புடிச்சு அடே கேன, நான் பேசுறது கேக்குதே இல்லையா? நாளையே நான் முடிஞ்சு போயிருவேன். அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க.
என் லைஃப்ல மட்டும் நண்பர்களே, இந்த ஈருங் பாய் அந்த மூமெண்ட் இருக்குல்ல, அந்த மூமெண்ட் மட்டும் மைக்கேல் ஜாக்சன் காலில் வலிக்கினே போவார்ல, அந்த ஸ்டெப், அந்த ஸ்டெப்பை போட்டு போயினே இருக்குது. எனக்கு வரவே மாட்டேங்குது, அது எப்போ வரும்னே தெரியல.
சங்கீத சுரங்கள்
என்னையே புலம்ப விட்டாங்க நண்பர்கள்.
உனேன்னு விடுறா, புலம்பாதடா, பிரஷர் ஏத்தி பிரஷர் ஏத்தி நம்மளை கொன்னு போடுவாங்கடா. உனேன்றா, உன்னை பார்த்தா கூட எனக்கு பாவமா தான் இருக்குது.
ஒரு சில பேர் இவன் செத்துட்டான் அதனாலதான் வீடியோ போடலன்னு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
இன்னும் சாவலையாடா நீ?
அப்படி நான் சாவறதுல உங்களுக்கு என்னடா அவ்வளவு சந்தோஷம்?
ஏய் அபிலாஷே, ஏய்
என்னடா
செத்துட்டான்டா.
ஆமா நம்ம பஞ்சாயத்து
செத்துட்டான்டா.
அட சண்டால பயலே, நல்லா தானே
நிறுத்து. மூணாவது தெருவுல தான் சாவு, மணியில போய் கத்தி நிப்போம்.
நான் செத்து போயிட்டேன்னு முடிவே பண்ணிட்டாங்க. இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் என்ன பிரேதாத்மாவா?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் செத்து மூணு நாள் ஆச்சுடி. நீ பேசிக்கிட்டு இருக்கிறது என் ஆத்மாவோட, பிரேதாத்மாவோட.
அவ்வளவு சீக்கிரமெல்லாம் சாக மாட்டான்டா இந்த பிரசாந்த்.
புத்தக மூட்டை உங்களுக்கே தெரியும், பள்ளிக்கூடத்துக்கு அந்த புத்தக மூட்டை கட்டி சும்மா து தா தின்னக்கின து தா தின்னக்கின து தா தின்னக்கின து தா தின்னக்கின து தா தின்னக்கின.
நானே பாவமா இருக்கேன்டா, என்ன பார்த்து ஆர்ஐபி கிரப்பி எல்லாம் போடாதீங்கடா. சப்ஜெக்ட் வீடியோ தான் போடல, ஆனா சப்ஜெக்ட் உயிரோட தான் இருக்கு.
இதால பேச முடியாது, கேட்க முடியாது, எதையுமே உணர முடியாது. உணர்ச்சிகள் செத்து போச்சு, ஆனா சப்ஜெக்ட் இன்னும் உயிரோட தான் இருக்கு.
அடுத்தது கம்பேக்கை பத்தி பேசுவோம்.
அதுக்கெல்லாம் தெம்புல விட்டுடுங்க.
ஏய் இங்க வா.
நான் வந்துட்டேன்னு சொல்லு.
சொல்ல முடியாது. இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
நானும் நண்பர்களே இந்த வருஷம் ஜனவரில இருந்து கம்பேக் கொடுக்கலான்னு கனவு கண்டுட்டு இருந்தேன்.
காலம் வந்துடுச்சு, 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 காலம் வந்துடுச்சு,
காலம் போயிடுச்சு. இது ஒரு வாழ்க்கை, இதுக்கு கம்பேக் வேற கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
இதெல்லாம் ஒரு வண்டி, இதுக்கெல்லாம் ஒரு சர்வீஸ். எது எங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
இந்த மானங்கெட்ட உயிரை மாஸ்க் போட்டெல்லாம் காப்பாற்றணும்னு ஒரு காலத்தில் நினைக்கும் போது தான் எனக்கு மானக்கேடாக இருக்கு. அப்புறம் நம்ம ரொம்ப மோட்டிவேஷன் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில மோட்டிவேட் பண்ணுற மாதிரி சில வீடியோலாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ஏனிய கூரை மேல போடாதீங்க, வானத்தை நோக்கி போடாதீங்க, ஏனிய போடாதீங்க.
நான் என்ன சொல்றேன், ஏணியே வாங்காதீங்கன்னு சொல்றேன். பக்கத்து வீட்டில் ஏணி இருந்தாலும் அதை கடன் வாங்கி பாதி விலைக்கு வித்துருங்க.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க தோக்குறவன் தோப்பான், தோக்குறவன் தோப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கல, சீக்கிரமே புரிஞ்சுக்குவ.
இப்பெல்லாம் எனக்கு எப்படி தெரியுமா, அந்த அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லுன்னு ஒரு சாங் இருக்குல்ல கில்லி படத்துல, அந்த சாங்கை கேட்டாலுமே எனக்கு அது மெலடி சாங் மாதிரியே இருக்கு.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது, எதிரிய கொல்லு இமயதில் வெல்லு, உனக்கொரு வெள்ளை கிடையாது. யாரோ யாரோ யார் இவனோ, ஒரு நீரோ தீயோ யார் அறிவர்.
வாழ்க்கையில முதல் ஸ்டெப் தான் கஷ்டம், மற்றதெல்லாமும் கொஞ்சம் கஷ்டம் தான், அப்படியே ஏறினே இருக்க வேண்டியதுதான்.
மொதல் ஸ்டெப் தான் கஷ்டம், மத்ததெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். எப்படின்னா விட்டுறாதீங்க, புடிச்சு வந்துருங்க, நம்ம வரணும்.
திரும்ப வரமாட்டேன் தானடா ஆட்டம் போட்டீங்க, திரும்ப வரமாட்டேன்டா.
வாழ்க்கையில ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன் நண்பர்களே, நம்ம என்னதான் உருண்டு புரண்டாலும், நம்ம இப்படி வரணும் அப்படி வரணும் உருண்டு புரண்டாலுமே அது அது நடக்கிற டைம்ல தான் நடக்கும்.
கோழி முட்டை போடும் போதுதான் எடுக்கணும். முட்டை வரலன்னு விரல விட்டு நோண்டுனா கோழி செத்துரும்.
அப்புறம் எப்படிடா இப்போ நீ திரும்ப வீடியோ போடுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னல என் ஃப்ரெண்டு இந்த பீடி கடன் கேட்டான்னு சொன்னல, அவன் தான் கொஞ்சம் என்னை மோட்டிவேஷன் பண்ணான்.
அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே, அவனை வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயிருவான், வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயிருவான். Thank you.
நண்பர்களே, புலி பதுங்குதுன்னா அது ஆய் போறதுக்கு கிடையாது, அதோட இறைய பார்த்து பாய போறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வராதனால வருத்தப்பட்டீங்களா ஃப்ரெண்ட்? நேற்று வராதனால புலி பதுங்குது ஃப்ரெண்ட்.
இன்னும் சில பேர் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அதனால தான் இவன் வீடியோ போடல அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. அதுக்கான பதில் இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்றேன்.
மாப்பிள்ள வீட்டில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம்ல?
ஆமா ஆமாப்ல ஆமாப்ல,
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம் மாப்ள,
கற்றுக்குறோம். இனிமே தான் நீ சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள் மாப்பிள்ள, தெரியுதா?
சூப்பர் மாப்ள, கண்டிப்பா மாப்ள.
உன்னைய ஒரு சிக்ஸ்ல இருந்து எனக்கு தெரியும் மாப்பிள்ள.
தெரியும் தெரியும், ஒன்று நல்லா தெரியும் மாப்ள, என்னையும் ஒன்று பத்தி.
என்ன சிக்ஸ்ல இருந்து தெரியும்.
ஆமா ஆமா மாப்ள.
ஆறாவது படிக்கும் போதே எனக்கு பீடி குடிச்சு தெரிஞ்ச.
இல்ல அதெல்லாம் இல்லையே.
ஏழாப்பு வரும்போது அப்படியே கணேஷ் போயலை, ஏன்னா அப்போ வந்து அதானே கிடைக்கும், கணேஷ் போயலை சாந்தி பாக்கு அப்படியே வச்சுக்கிட்டு தெரிஞ்ச.
டேய் டேய்
அப்புறம் எயித்து வந்தப்போ சரக்கு போட்ட.
டேய்
களை ஒலி உன்னைய ஆ இந்த அதெல்லாம் ஒரு இது எப்படியா. அப்புறம் நைன்த்து டென்த்து வந்தப்போ கஞ்சா வித்த.
ஏய் அதெல்லாம் இல்லடா.
லெவல்த்து டுவெல்த்துலாம் வந்தப்போ கேஸ் ஆயிடுச்சு.
ஏய்
என்ன செய்ய, அவ்வளோதான் மாப்பிள்ள, அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. கூலிப்படை ஆயிட்ட.
கூலிப்படையா?
ரைட்டு என்ன செய்ய, சண்டையில் கத்தி படாத இடத்துல குத்தி என்னென்ன
அட பாவி டேய். பாத்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு எங்க மணவரைக்கு போறது? மத்திய சிறைக்கு வேணா போலாம்.
பரவாயில்ல இருக்கு சார்.
அந்த நாய் டீ குடிக்கிறதுக்கு விட்டுட்டு போயிட்டேங்க, அதனாலதான் அவன் இப்படிலாம் பேசுறான். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அது எனக்கு நடக்கும்.
இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கட்டில் மேல பூவை போட்டு அதுல நான் படுப்பேன்டா.
அதுக்கு வாய்ப்பே இல்ல. உங்க மேல பூவை போட்டு கட்டில் மேல வேணா படுக்க வைப்பாங்க.
இப்ப புருஷன் முக்கியன்னு அம்மா போனா, அப்ப புருஷன் முக்கியன்னு தங்கச்சி போனா, ஆனா ஏன் புருஷன் முக்கியன்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு பொண்டாட்டி இல்லையே கிழவி.
மூன்றாம் எட்டில் செய்யாதது திருமணம் அல்ல.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
இப்ப பாசிட்டிவா கம்பேக் கொடுக்கணும், அவ்வளவுதானே. அதெல்லாம் கொடுத்தலாம் கொடுத்தலாம்.
சந்தோஷங்க.
ஏய், அதுக்குள்ள வந்துட்டீங்க, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
எனக்கு ஒண்ணும் இல்ல சார், சின்ன அடிதான், நான் வேலைக்கு போறேன்.
இந்த போகியில பழசெல்லாம் மறந்துட்டு பொங்கல்ல புதுசா கொண்டாடுறது இல்லையா, அது மாதிரி ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கலாம்னு இருக்கேங்க.
லைஃப்ல எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் அதுகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு
போய்கிட்டே இருக்கணும்.
அதனால இனிமேல என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, மனசை கேட்டு இனிமேல வேலை செய்யாம இதை கேட்டு இனிமேல வேலை செய்யலான்னு இருக்கேன்.
அண்ணாமலை, உன் நல்ல மனசுக்கு இனி நீ நினைச்சபடியே எல்லாம் நடக்கும்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த கபாலிங்கிற மாதிரி தன்னோட ஸ்கூலுக்கே திரும்ப போனா எப்படி இருக்கும் நம்மளுக்கெல்லாம் பாருங்க. அதே யூனிஃபார்முங்க. பைய பாத்தீங்களா இல்லையா? பழைய வாத்தியார்ட்ட எல்லாரும் அடி வாங்குறாங்க போல. செமையா இருக்குல்ல அதெல்லாம் பார்க்கும்போது. காதை பிடிச்சி திருவுறது. வாவ்.
என்னப்பா ஏன் எமோஷன் ஆயிட்டே?
எவ்வளவு ஹாப்பியா இருந்திருக்கோம் நம்மளாம்.
என்ன
<laughs> நம்ம சின்ன வயசா இருக்கும்போது நம்மளுக்கு என்னங்க பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும்? ஹோம்ஒர்க் பிரச்சனை சொல்லுவாங்க, அப்புறம் படிக்கலன்னு போட்டு அடிப்பாங்க, அது மட்டும் தான் பிரச்சனை. இப்போ ஹோம்ஒர்க் பிரச்சனை போய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பிரச்சனையாகி வாழ்க்கையே பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த மாதிரி நிலமெல்லாம் ஆயிடுச்சு பாருங்க. ஆனா ஒன்னே ஒரு விஷயங்க, நம்மளாம் ஹாப்பியா இருக்கோம்னு தெரியாமலே நம்ம ஹாப்பியா இருந்திருக்கோம்.
இது ஒரு பொன் மாலை பொழுது.
பாரதி, எங்களுக்கு காதல் என்ன புரியல பாரதி. எங்களுக்கு காதல் என்ன நம்ம புரிய வைப்போம். இறங்கி வா, எங்க கண்ணு முன்னாடி வாழ்ந்து காட்டுவோம். இறங்கு பாரதி, வா பாரதி.
கூப்பிட்டோன்னு வந்துருவாங்களா அவங்க?
நீ சொல்றதுதான் பாரதி, நானும் சொல்றேன்.
சரி,
இவங்களுக்கு காதல் தான் என்னன்னு புரிய வைப்போம். நான் எங்க இருந்தாலும் உன்னோட பாரதியா தான் இருப்பேன், நீ எங்க இருந்தாலும் என்னோட பாரதியா தான் இருப்ப.
இப்ப வரமாட்டேன்.
இருபது வருஷம் ஆனாலும் இது மாறாதுன்னு காட்டுவோம். எங்க அப்பா நினைச்சிட்டு இருக்காரு அவர் மக பாரதியா அழைச்சிட்டு போறோம்னு. நான் உன்னோட பாரதியா தான் போறேன்.
எப்பா
உன்னோட காதலியா தான் போறேன்.
ஏய் செல்வம், வண்டி யூட்டன் சட்டி உஷாராயிடும்.
வண்டியெல்லாம் நிப்பாட்டிட்டு என்ன அழகா ஊட்டிட்டு போதுடா அந்த புள்ள.
வாழ்க்கையில நான் கன்னியாஸ்திரி ஆனாலும் ஆவேனே தவிர அவனை தவிர வேற எவனையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
அக்கா மக்க
மாப்ள, கார் கதவையும் சாத்திட்டு உனக்கு நெத்தியில நாமத்தையும் சாத்திட்டு போயிட்டா மாப்ள. இன்னுமா அவனுக்கு புரியல?
நாமத்தை வரையும் போது நம்ம என்ன சொல்லுவோம்? ஓம் கேசவாய நமஹா. பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இந்த நாமத்தை போறனாலதான் இதோட பேரு நாமம்னு வந்தது.
என்ன நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டா. அந்த பாவம் அவளை சும்மா விடாது. நான் கும்பிடுற சாமிக்கு உண்மையிலே சக்தி இருந்தா அந்த மாரியாத்தாவ வாயிலே குத்தாம விட மாட்டான்.
மாப்ள, நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. உருட்டில் பல விதம் இருக்கு.
நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும்.
அப்படியா?
என்ன நடந்தாலும் நான் இருக்கேன்.
அப்படியா?
உனக்கு எப்படின்னு தெரியல, ஆனா எனக்கு உன்னதான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
இன்னுமாடா இந்த ஊருக்குள்ள உன் கூட நூறு வருஷம் வாழணும்னு சொல்ற டைலாகை ஏமாந்து நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறியே.
உன் கூட நூறு வருஷம் வாழணும்டா.
வாய் கிழிச்சிரும்.
உங்க லவ் மேட்டரை நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். அப்படி சொல்லலாம் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னு வச்சுங்களேன், அது அடுத்த மேட்ரு. ஆனா சொன்னதுக்கு அப்புறம் அதை பர்சனலா வச்சுக்கடான்னு சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இதுக்கப்புறம் சொல்றதுக்கு ஆள் இல்ல மச்சான், யார்கிட்ட மச்சான் பர்சனலா வச்சுக்கிறதுன்னு கேட்பானுங்க.
இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர்த்த தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பியா?
ஒரு பொண்ணு உங்களை கழட்டி விட்டதுக்கு அப்புறம் அந்த பிரேக்கப் பிரச்சனை கூட சமாளிச்சிடலாம், இவனுங்க பிரச்சனையை சமாளிக்க முடியாது. ஏன்னா நம்ம அந்த பொண்ணை பத்தி இவனுங்கள்ட்ட உருட்டுன உருட்டு அப்படி அதெல்லாம் அவன் கண்முடி வந்து போகுமா இல்லையா?
எல்லா பொண்ணு மாதிரி இல்ல மச்சான், கலையரசி சூப்பர் பொண்ணுடா.
அதனால லவ் பண்ணும்போது அந்த பொண்ணை பத்தி பசங்கள்கிட்ட கொஞ்சம் கம்மியா உருட்டு, இல்லைன்னா லைஃப் லாங் உன்னை புரட்டி எடுத்துருவானுங்க.
நாசமா போயிடுவீங்கடா.
நல்லா இருக்கும்போது சாபம் விடுறான், ஏன்டா ஒரு சாபத்தை வேஸ்ட் பண்ண? சரி, உனக்கு கவலைப்படாத.
Excuse me.
Doctor doctor doctor
doctor doctor
doctor தான். ஏன் எத்தனை தடவை சொல்றீங்க?
டாக்டர்
டாக்டர் முன்ன முன்ன பார்த்தது இல்லையா நீங்க?
డాక్టర్ ఏంటి అందరూ అలా అడుగుతున్నారు? మీరు ఎప్పుడు డాక్టర్ని చూడలేదా? ఏలియన్ చూసినట్టు చూస్తారేంటి?
டாக்டர் டாக்டர்
சாக்கொக்கொர சாக்கொக்கொர.
இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சிந்திச்சு எடுத்த சீன் இன்னொன்னு ஒன்னு இருக்குது கைவசம், அதையும் பாப்போம் வாங்க.
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல ஒரு குழந்தை பிறந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. என்னங்க
சொல்லுமா?
எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், அது செக்க செவேல்னு இருக்கணும்.
எப்படி?
குழந்தையா இருக்கணும், உங்கள மாதிரி.
ஓகே, இவரு மாதிரி
எனக்கு ஒரு ஆசை இருக்கு, நமக்கு ஒரு பொன் குழந்தை பிறக்கணும்னு, அதுவும் உன்ன மாதிரி கரு கருன்னு.
அட போங்க, நமக்கு ரெட்ட குழந்தையாவே பிறக்கட்டும்.
நம்ம கையில தானே இருக்கு, நாம முடிவு எடுத்த குழந்தை பிறக்க போகுது.
சரி, நானும் அமெரிக்கா போகணும்.
அமெரிக்கா
படிப்பு படிக்கணும், அப்புறம் திரும்ப இந்தியா வரணும், அப்பதான் முடியும்.
நீ மட்டுமா? நானும் லண்டன் போகணும், பட்ட படிப்பெல்லாம் படிக்கணும்.
ரெண்டு பேரும் மாத்தி போனீங்கன்னா எப்படி குழந்தை பிறக்கும்?
இப்படியே காலத்தை ஓட்ட வேண்டியதுதான்.
நாம லட்சியவாதிகள், லட்சியத்தை அடையணும், பிறகு பார்க்கலாம்.
நாம ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது செம்ம ஜாலி. நினைச்சா சினிமா, பீச், பார்க்கு அப்படியே இருந்திருக்கலாம்.
கீழே அதை தான் நானும் நினைச்சேன். உங்களை கல்யாணம் பண்ணது தப்பா போச்சு.
எதுக்கு சிரிக்கிறீங்க? அதே மாதிரி தாங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், அவனும் அந்த மாதிரி ஜோக் சொல்லி, இல்ல ஜோக்குன்னு ஒண்ணு சொல்லி அவனே சிரிப்பான்.
தட்டா மேலே தாமரப்பூ சுத்தி சுத்தி சுண்ணாம்பு. ஐயா ஐயா,
தெரியாம குழந்தை வந்துட்டா, மன்னிச்சிடுங்க ஐயா.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம்.
டங்கி டங்கி.